ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தின் அருகே ஒரு சிறிய ஓலை குடிசை இருந்தது. அங்கு அருணும் அவரது மனைவி மாலதியும் வாழ்ந்தனர். அருண் ஒரு விவசாயி. மாலதி வீட்டின் வேலைகளை செய்து வந்தாள். அவர்கள் கடவுள் பக்தியுடன் அமைதியாக வாழ்ந்தனர்.
அவர்களுக்கு ஒரு குறை இருந்தது. பல ஆண்டுகளாக குழந்தை பேறு பாக்கியம் இல்லாமல் இருந்தனர். அதுவே அவர்களுக்கு பெரும் வருத்தம். ஒரு நாள் அருண் மாலதியிடம், நாம் ஒரு கோயிலுக்கு போய் சாமியை வேண்டி வருவோம் மாலதி என்றார்.
இருவரும் பக்கத்து கிராமத்திலிருந்த பழமையான சிவன் கோயிலுக்குச் சென்றனர். அங்கே மனம் உருகி இறைவனை வேண்டினார்கள். அவர்கள் வேண்டிக் கொண்டிருந்தபோது ஒரு ஒளி அவர்கள் முன் தோன்றியது. அது மங்கலான வெளிச்சமாக இருந்தது.
அந்த ஒளியிலிருந்து ஒரு முதியவர் தோன்றினார். அவர் தெய்வீகமான சிரிப்புடன் அவர்களை நோக்கி பார்த்தார். உங்கள் பக்தி எனக்கு தெரியும். நீ பார்த்தார். உங்கள் பக்தி எனக்கு தெரியும். நீங்கள் கேட்ட வரத்தை நான் கொடுக்கிறேன் என்றார் அந்த முதியவர்.
அருண், மாலதி இருவரும் கண் கலங்கி போனார்கள். இது கடவுளே கொடுத்த வரம் என்று நம்பினார்கள். உங்களுக்கு மூன்று வரங்கள் உள்ளன. நீங்கள் எதை கேட்டாலும் அது உடனே நடக்கும் என்று கூறி முதியவர் மறைந்தார். அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் தங்கள் வீட்டிற்கு திரும்பினார்கள். மூன்று வரங்கள் கிடைத்ததைக் குறித்து பேசினார்கள். மாலதி சமையலறைக்குச் சென்று வழக்கம்போல் இரவு உணவை தயாரிக்கத் தொடங்கினாள்.
முதலில் எதற்காக வரத்தை கேட்பது என்று அருண் ஆவலுடன் கேட்டார். நமக்கு ஒரு நல்ல வீடு வேண்டுமா? மாலதி சிரித்துக்கொண்டே, இல்லை, ஒரு குழந்தைக்குப் பிறகு நாம் செல்வத்தைப் பற்றி பேசலாம் என்றாள். அவள் சமைக்க வேண்டிய வேலையில் இருந்ததால் அவளுக்கு பசி அதிகமாக இருந்தது. சற்றும் யோசிக்காமல் மாலதி ஆசையுடன் சொன்னாள். எனக்கு இப்போது ஒரு காமல் மாலதி ஆசையுடன் சொன்னாள். எனக்கு இப்போது ஒரு சூடான தோசை வேண்டும்.
அடுத்த நொடியில் அவர்கள் முன் வானத்திலிருந்து விழுந்ததைப் போல் ஒரு பெரிய சூடான தோசை தோன்றியது. அருண் எழுந்து தன் தலையை சரிபார்த்துக் கொண்டார். அதிர்ச்சியிலிருந்து மீள அவருக்கு சிறிது நேரம் பிடித்தது.
நீ என்ன செய்தாய் மாலதி? மூன்று வரங்களில் ஒன்றை ஒரு தோசைக்காக வீணாடிட்டு விட்டாயே என்று அருண் கோபத்துடன் கத்தினார். தோசையை பார்த்து அருண் மேலும் எரிச்சலடைந்தார். இந்த முட்டாள்தனமான தோசையை நான் ஒருபோதும் பார்த்திருக்கக் கூடாது.
அவர் கூச்சலிடும்போதே அந்த பெரிய தோசை உடனே மாலதியின் முகத்தில் ஒட்டிக்கொண்டது. மாலதி பயத்தில் முணுமுணுத்தாள். ஆனால் தோசை அவளது வாயை மூடியதால் எந்தச் சத்தமும் வரவில்லை.
அருண் துணியை எடுத்து தோசையை அகற்றப் போராடினார். அது வலுவாக ஒட்டிக்கொண்டிருந்தது. ஐயோ, நாம் என்ன செய்யப் போகிறோம்? ஒரே கொண்டிருந்தது. ஐயோ, நாம் என்ன செய்யப் போகிறோம்? ஒரே ஒரு வரம் மட்டுமே மீதியிருக்கிறது என்று அருண் அலறினார்.
அவர் உடனடியாக ஒரு முடிவெடுத்தார். மாலதி, இந்த தோசை உன் முகத்திலிருந்து உடனடியாக அகற்றப்பட வேண்டும். அடுத்த நொடி அந்த தோசை சுவரில் ஒட்டப்பட்ட ஒரு தட்டு போல அவள் முகத்திலிருந்து கழன்று சுவரில் போய் ஒட்டிக்கொண்டது.
மாலதி சந்தோஷத்துடன், ஐயோ, என் முகம் நன்றாக இருக்கிறதா என்று கேட்டாள். அருணும் சிரித்துக் கொண்டார். இனி நாம் கடவுள் கொடுத்த வரங்களைப் பற்றி பேச வேண்டாம் என்றார்.
அவர்கள் இனிமேல் தங்கள் வாழ்க்கையை எளிமையாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடிவு செய்தனர். வரங்கள் இல்லாவிட்டாலும் கடவுள் அவர்களுக்கு அமைதியையும் அன்பையும் மகிழ்ச்சியையும் கொடுத்திருந்தார். அன்பையும் மகிழ்ச்சியையும் கொடுத்திருந்தார்.